நானும் தம்பி இப்போ கபடி விளையாட போகிறோம். ஸோ இப்போ தம்பி அழகா கபடி விளையாடுவார். பார்த்தீங்களா? கபடின்னு சொன்னோடனே பயங்கர உற்சாகமாக இருப்பான். கபடி விளையாடுவோமா? சரி, இறங்கு. கபடி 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 கபடி. ஏய், கபடி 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 கபடி. ஆ, வா வா. கபடி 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 கபடி. தொடுறா, நல்லா விளையாடுவல. கபடி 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 கபடி. ஏ கபடி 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 கபடி. ஏய் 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 ஏய், நல்லா கபடி விளையாடிருக்க கற்றுக்கிட்ட போல. அடி அடி அடி, தொடு, தொடரா தொடரா தொடு தொடு தொடு. ஏ, தொட்டுட்டான் புள்ள, தொட்டுட்டான். பையனுக்கு இப்போ நான் கபடி விளையாட கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். நல்லாவே கற்றுட்ருக்கேன். ஏ, கபடி பிடிக்குமா உனக்கு? கபடி பிடிக்குமா? கபடி சொல்லு. கபடி கபடி கபடி. ஆ, அவன் மறுபடியும் மறுபடியும் இறங்கிட்டான். சரி, ஆ, கபடி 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 கபடி. ஏ கபடி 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 கபடி. சரி, டாடா சொல்லு. டாடா சொல்லுடா. டேய், போடா போடா போடா. ஆ, பேக் டாடா. முத்தம் கொடு. ஓகே.